முன்னாள் பிரதமரும் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சிரேஷ்ட உறுப்பினருமான ரத்னசிறி விக்ரமநாயக்கவின் இறுதிக்கிரியைகள் ஹொரணையில் இன்று நடைபெற்றன. காலஞ்சென்ற ரத்னசிறி விக்ரமநாயக்கவின் பூதவுடல் ஹொரணையில் அமைந்துள்ள அன்னாரது வீட்டில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன, முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, எதிர்க்கட்சித் தலைவர் இரா சம்பந்தன், சபாநாயகர் கரு ஜெயசூரிய ஆகியோர் இறுதிக்கிரியையில் கலந்து கொண்டிருந்தனர். முன்னாள் பிரதமர் ரத்னசிறி விக்ரமநாயக்க நாரஹேன்பிட்டியில் உள்ள தனியார் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் இருபத்தி ஏழாம் திகதி தனது எண்பத்தி மூன்றாவது வயதில் இயற்கை எய்தினார்.
රත්නසිරි වික්‍රමනායක මැතිතුමා ගෙවී ගිය දශක කිහිපය තුළ.
கடந்த தசாப்தங்களில் தேசிய, சமய, சமூக போன்ற அனைத்து பிரிவுகளிலும் தலைமைத்துவத்தை ஏற்று செயற்பட்ட ஒரு சிறந்த தலைவரே ரத்னசிறி விக்ரமநாயக்க. அவரின் அரசியல் வாழ்க்கையில் தனது சொத்துக்களை சமூகத்திற்காக வழங்கிய ஒரு தலைவராவார். நேர்மையான தலைவராக அவர் முன்மாதிரியாக செயற்பட்டார். நேர்மையான அரசியல்வாதியாக அவர் செயற்பட்டதை ஏனைய அனைவரும் எடுத்துக்காட்டாக கொள்ள வேண்டும்.
මා දන්න තරමට.
இருபது இருபத்தோராம் தசாப்த காலங்களில் அரசியலில் பிரவேசிக்கும் போது பாரிய சொத்துக்கு உரித்துடையவராக இருந்த அவர் பல்வேறு பொருளாதார பிரச்சினைகளுக்கு மத்தியில் வறுமையான ஒருவராகவே அரசியலிலிருந்து வெளியேறினார். தனது தேசத்தின் மீது அதிக அன்பு கொண்ட ஒருவர். அவர் தீர்மானம் ஒன்றை எடுத்தால் எவ்வித சவால்கள் வந்த போதிலும் அதனை அவர் செயற்படுத்துவார். அவர் எப்போதும் சந்தர்ப்பவாத அரசியலில் ஈடுபடவில்லை.
එතුමා අප අතර හිටපු අවංක දේශපාලන නායකයෙක්.
அவர் எம்மத்தியில் இருந்த நேர்மையான அரசியல் தலைவராவார். நேரத்துக்கு சேவையாற்றும் தனது பொறுப்புகளை முறையாக நிறைவேற்றும் அனைத்து சந்தர்ப்பங்களிலும் மக்களின் பக்கத்தில் இருந்து செயற்பட்ட அரசியல் தலைவர். கூற வேண்டியவற்றை அவர் கூறினார், செய்ய வேண்டியவற்றை செய்தார். தாய் நாட்டிற்காக செயற்பட்ட ஒருவர்.
අපේ රටේ දේශපාලනය.
எமது நாட்டின் அரசியல் தூய்மையானதும் அன்புடன் அரவணைக்கக்கூடிய ஒன்றல்ல. இந்த மரணம் நேர்ந்த நேரத்திலிருந்து உங்களின் தந்தையின் இடத்திலிருந்து உங்களால் தற்போது செயற்பட முடியும் என பலர் கூறினர். அது பாரிய பொறுப்பாகும். அந்த பொறுப்பை என்னால் ஏற்க முடியும் என நான் எண்ணவில்லை. விதுர விக்ரமநாயக் உள்ளிட்ட எமது குடும்பத்தில் உள்ள அனைவரும் எமது தந்தையின் நோக்கத்தை நிறைவேற்ற அர்ப்பணிப்பு செய்வோம் என இந்த சந்தர்ப்பத்தில் கூறிக்கொள்கின்றேன்.
අපි පක්ෂයක සමාජිකව වන්නෙමු. ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය. කවුරු හිටියත් නොහිටියත් පක්ෂය තුල අපි ඉන්න ඕන ශ්‍රී ලංකා නිදහස් පක්ෂය තුල. අපේ පක්ෂය අපි රැක ගන්න ඕනේ.